நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ,
ஹலோ,
ஆ சொல்லுங்கம்மா.
சிவாய் நம.
ஆ சிவாய நம.
ஐயா, உங்க யூடியூப்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் ஐயா.
ம்
ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
நானும் meditation பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல ஐயா.
ம் கொஞ்சம் முயற்சி பண்ணணும்.
ஐயா
முயற்சி பண்ணி தான் பண்ணணும். முயற்சி பண்ணாமல் எதுவும் நடக்காது இந்த உலகத்தில்.
ஆ
டோட்டலாக இந்த உலகத்தில் வந்து முயற்சி பண்ணாமல் எதுவுமே நடக்கவே நடக்காது.
ஆ சரிங்க ஐயா.
ஆ நான் சும்மா இருங்கன்னு சொல்கிறேன். இப்போ சும்மா இருங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ
அதுன்னு சும்மா தூங்கிக்கிட்டு இருக்குது. தூங்க வேண்டியதான். தூங்குறப்ப நல்லா தூங்க சொல்லி தான் சொல்கிறேன்.
ஆ
ம் நல்லா தூங்குறதும் ஒரு விஷயம் தானே. அதுவும் தூக்கம் வரணும். எத்தனை பேர் தூக்கம் வரலங்கிறாங்க.
ஆ இல்லை, இது பண்ணிட்டு இருக்கும் போதே தூக்கம் வந்துடுது ஐயா.
இப்போ நல்லா தூங்கணும். ம்
தியானம் பண்ணிட்டு இருக்கும் போதே தூக்கம் வருது.
ம்
ஆ அப் பண்றேன். நீங்க இந்த யூடியூப்பை நீங்க சொல்ல சொல்ல இதை கேட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து நட்சத்திர நட்சத்திரம்லாம் தெரியுது, அப்படியே ஒரு ஒளி மாதிரி மூஞ்சி முகத்துல வந்து அடிக்குது.
ம்
அப்புறம் இந்த இமயமலையெல்லாம் இருக்கும்ல, யூடியூப் சாதாரணமா அந்த செல்லுல எல்லாம் பாக்குறோம்ல இமயமலை, அந்த மாதிரிலாம் தெரிய தோணுதுங்க ஐயா.
ம் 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 ம்
ஆ நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தேன், ஒரு மாசமா வேலைக்கே போக முடியல.
ம்
ஆ தியானம் பண்றது எப்படின்னு தெரியல. அதான் ஒரு வாட்டி நேர்ல பேசிக்கலாமான்னு ஃபோன் பண்ணேன். யதார்த்தமா பண்ண நீங்க எடுத்துட்டீங்க.
அதாம்மா நீங்க சொல்றது எதையுமே முயற்சி பண்ணாம இது நடக்கவே நடக்க போறது இல்லை.
ஆ
சும்மா லேசா முயற்சி பண்றேன் அப்படின்னா அது ஒன்றும் வேலை செய்யாது.
ஆ
தொடர்ந்து அந்த முயற்சியில் நம்ம சிந்தனை பண்ணணும். நான் என்ன சொன்னேங்கிறத நல்லா கேட்டுக்குங்க.
ஆ
எல்லா வீடியோவும் பாருங்க.
ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் என்ன ஃபர்ஸ்ட் என்ன என்ன வீடியோ பார்க்க சொல்லி சொல்லலை, யாரையும் போய் நான் கட்டாயப்படுத்த முடியாது. நான் இப்போ நான் வந்து என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ஆ ஆ
அதுக்கு மேலே நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கறதுனால சொல்கிறேன், இல்லைன்னா யாரும் இப்போ சொல்ல போகிறது இல்லை.
ஆ
எல்லா வீடியோ ஒரு தடவை ரெண்டு தடவை பாருங்க. நல்லா என்ன சொல்கிறேன்னு நல்லா மனசில் புரிஞ்சுங்க.
ஆ
அதான் ஞானம்.
ம்
ஞானம்னா என்ன? சுருக்கமாக ஒரு வரியில சொல்லணும்னா ஞானம்னா என்னன்னு சொன்னா ஒரே வரி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நீ தான் கடவுள், அவ்வளவுதான்.
ம் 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 ம்
ஒரே வார்த்தை, நீ தான் கடவுள், இதுதான் ஞானம், அவ்வளவுதான்.
ம் ம்
ஆனா மேற்கொண்டு அது என்னங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்குவோம்.
ம்
அப்ப நம்பிக்கைனா என்ன, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, புரியுதா?
ம் ம்
அப்ப வந்து நம்ம சிவனை மட்டும் நினைக்க சொல்றோமே, சிவனை மட்டும் நினை, அவருக்கே நூத்தி மூணு முக்கியத்துவம் கொடு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ ம் ம்
நீ அடக்கமாயிரணும், நீ அடக்கம், நீ பலியாயிரணும்.
ம் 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 ம்
ம் அதான் அர்த்தம். சிவனை மட்டும் சிவனை மட்டும் நூத்து நூறு முக்கியத்துவம் கொடு, அவரை மட்டும் நினை, வேற எதையுமே நினைக்காத அப்படின்னா கம்ப்ளீட்டா உன்னை நீ அடக்கம் பண்ணிடுற.
ம்
எல்லாமே கம்ப்ளீட்டா முடிச்சு தூக்கி போட்டுறணும்.
ஆ
தூக்கி போட்டுட்டு அவரை மட்டுமே நினைக்கிறோம். அப்பதான் ம்
எப்போ பார்த்தாலும் நான் ஐயாவோட ஆ ஐயாவோட ஞாபகத்தில் தான் இருக்கேன்.
எந்த ஐயா?
சிவன்.
ம் அப்போ திருப்தினா என்ன யாருக்கு தெரியாதுமா?
ஆ
நம்புற நம்பிக்கை, நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது.
ஆ
யாரை நம்புறது, எதை நம்புறது?
ஆ
கடவுளை நம்பினா கூட சந்தேகம் வருது இல்ல. கடவுளை நம்பிக்கிட்டு இருக்குமே நம்ம நடக்குமான்னு சந்தேகம் வருமா வராதா?
ஆ
சந்தேகம் ஒன்று வருது இல்ல.
கண் கண்டிப்பாக வருது.
ம் அந்த சந்தேகம் வரும்போது நம்பிக்கை குறையும் போது உடனே கவலை வந்து அங்க வரலான்னு பாக்குது இல்ல.
ஆமாம்.
அது மாதிரி திருப்தினா என்ன?
ஆ
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க என்ன சொன்னீங்க, என்ன கேட்டிருக்கீங்க கேள்வி? எனக்கு தியானம் பண்ண முடியல, தியானம் பண்ணா தூக்கம் வந்துடுது, இதெல்லாம் சொல்றீங்களா?
ம் ஆமாம்.
அப்ப அந்த முயற்சி தான், முயற்சி பண்ண பண்ண அதுக்கு வழி கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஆ ஆ
எறும்பூர கல்லும் தேய்ங்கிறாங்களா, அது மாதிரி முயற்சி பண்ண பண்ணதான் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமாய்யா ஆமாய்யா.
இப்ப அதான் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும்னா, இந்த இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ
இதெல்லாம் தெரியாம நீங்க தியானம் பண்ணவே முடியாது.
ம்
ம் திருப்தினா என்ன நல்லா திருப்பி திருப்பி கேளுங்க, சொல்லியிருக்கேன்.
ம்
ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
ம்
திருப்தினா என்ன,
ஆ ம்
திருப்தி தான் முக்கியம். அந்த திருப்தினா என்னன்னு சொல்லியிருக்கேன் வீடியோவில், அதெல்லாம் பாருங்க. திருப்தினா என்னன்னு புரிஞ்சுங்க.
ஆ சரிங்கய்யா.
எல் எல்லாமே எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையே இல்லை
ஆ
அப்படிங்கறது தெளிவு தான். அதுல நல்லா தெளிவா இருக்கணும். அதுதான் தெளிவா நான் புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன்.
ஆ
ம் என்கிட்ட கடவுள் இருக்கு, கடவுள் எனக்கு வேண்டாம், நான் அமைதியா இருக்கேன், எனக்கு அமைதியே வேண்டாம், எனக்கு கடவுளே வேண்டாம்.
ம் ம் ம்
சிவன் இருக்கார், கூடவே இருக்கிறாரு, சிவனாவே இருக்கிறோம், அவரோட ஒண்ணு கூட ஒண்ணா ஒரே ரவுண்டு கூட இருக்கிறோம், சிவனோடயே இருக்கிறோம்.
ம்
அப்புறம் எதுக்கு உனக்கு கடவுள்?
ம்
எந்த கடவுளும் வேணாம், எதுவுமே வேண்டாம்.
ம்
இப்ப கூட ஒரு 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 லேடி, ஒரு அம்மா போன் போட்டு, உங்களை நான் ஆசீர்வாதம் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், உங்களுக்கு இதை கொடுக்க போறேன், அந்த பவர் கொடுக்க போறேன், இந்த பவர் கொடுக்க போறேன்,
ம் ம்
நீங்க வந்து அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லிச்சு.
ம்
எனக்கு எதுவும் வேண்டாமா அப்படின்ட்டு.
ம்
எப்படி உங்களுக்கு சொல்றது புரியுது என்னன்ட்டு?
ஆமாம். ஆ புரியுது.
ஐயா.
எனக்கு வந்து நீ என்ன கொடுக்குற? ஏன்டா எல்லாமே இருக்குங்கிறேன், அதானே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், அதானே வீடியோவே அதானே போட்டுக்கிட்டு எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவும் வேண்டாம்னு தானே மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா
அப்புறம் என்கிட்டயே வந்து நான் உனக்கு அதை கொடுக்க போறேன் இதை கொடுக்க போறேன்னா எனக்கு ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு.
ஆமா ஐயா.
ஆ நான் ஒன்றும் செய்யல. அந்த வாட்ஸ்அப்பும் அப்படியே போட்டு விட்டுருக்கேன், வாட்ஸ்அப்பும் போட்டு விட்டுருக்கேன் அம்மா. உங்களுக்கு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன், அப்படி இப்படி நான் வந்து மற்றவங்ககிட்டலாம் இருபதாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு கொடுக்குறேன், தீட்சை கொடுக்குறேன், உங்களுக்கு நான் வாங்காமே தீட்சை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், பவர் கொடுக்குறேன் அப்படின்னுச்சு.
ஆ ம் ம்
எனக்கு ஒன்றும் வேண்டாமா, எதுவுமே வேண்டாமா அப்படின்ட்டு.
ம் ம். அதான் ஐயா இருக்கும்போது எல்லாம் என்னத்துக்கு?
புரிஞ்சுட்டீங்களா? ம் அப்ப திருப்தினா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆ ம்
திருப்தினா என்ன? எனக்கு அமைதி நூற்று நூறு நூற்று நூறு எனக்கு அமைதி இருக்கு, நூற்று நூறு எனக்கு சந்தோஷமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன்.
ஆ ம் ஆ ஆ ம் ம் ம்
என்ன அர்த்தம்? அப்போ கடவுள் வேண்டாம், அமைதி வேண்டாம், சுகம் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கும் போதுதான் நீ சுகமா இருப்ப, அப்படிங்கும் போதுதான் நீ வந்து அமைதியா இருப்ப,
ம் ம்
அப்படிங்கும் போதுதான் கடவுளோட இருப்ப.
ம்
ம் அப்பதான் திருப்தியா இருப்ப.
ஆ நீங்க பேச பேச ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா.
அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு எனக்கு இது இல்லை அது இல்லை அது வேணும் இது வேணும் இப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ எப்படி இருப்ப?
ஆ
கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப து துக்கத்துல சுகம் இருக்காது.
ஆமா ஆமா.
சுக சுகத்துக்கு பதிலா என்ன இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம்? வேதனை, துன்பம்.
வேறக்கா வே ஆமா வேதனை தான்.
அதான் துன்பமா இருக்கும் ரொம்ப.
ஆமா ஆமா
ஒரு அதாவது எந்த நேரமும் ஒரு இடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி துன்பமா இருக்கும், டார்ச்சர், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்க.
ஆமா. ஆ
ம் எங்க போய் சுகம் வரும்? துன்பம் தான் வந்து உறுத்திக்கிட்டு இருக்கும் அப்படியே.
ஆமா ஆமா.
சுகம் வந்து எங்க வரப்போகுது?
அதுதான். ஆ ரொம்ப ந ஆ ம் ம்
அதனால எதுவுமே வேண்டாம், எனக்கு சுகம் இருக்கு, எனக்கு சுகம் நல்லா சுகமா இருக்கேன், I am very fine, நல்லா இருக்கேன், நான் வந்து அமைதியா இருக்கேன், எனக்கு எனக்கு எல்லாமே தெரியும், என்னால எல்லாமே முடியும் அப்படிங்கிற அந்த புள்ளியில இருக்கணும் நம்ம.
ம் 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 ஆ சரிங்க ஐயா.
என்னால என்னால ஒண்ணுமே முடியல, என்னால எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கடவுள் இருக்கு இருக்கா இல்லைன்னே தெரியல, எப்படி இப்படிலாம் சொல்றாங்க.
ம் ம்
கடவுள் இருக்கு எல்லாவற்றையும் குறித்து தெளிவா இருந்தா என்ன அர்த்தம்?
ம் ம்.
எல்லாமே எனக்கு புரியுது, எல்லாமே எனக்கு தெரியுது, அப்படி வந்துடணும்.
ஆ ஆ
ம் ஒருத்தர் கேள்வி, உனக்கு எல்லாம் தெரியுமா? ஆமா எனக்கு எல்லாம் தெரியும்.
ம்
அதான் திருப்தி. திருப்தினா இவ்வளவு விஷயம் இருக்குமா?
ஆ
ஆஹ் திருப்தினா இவ்வளவு புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு ஒரு வார்த்தைக்கு.
ஆ சரிங்க.
இப்ப எதுவுமே புரிஞ்சுக்காம எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும் இது இல்லை அது இல்லை வேணும் வேணும், எவ்வளவு கொடுத்தாலும் எத்தனை கோடி, ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தாலும் உனக்கு அதுல பிரயோஜனமே இல்லை.
இல்ல.
இது புரியுதா உனக்கு?
ஆ புரியுதுங்க ஐயா.
திருப்தி இல்லைங்கும் போது அதெல்லாம் வந்து என்ன பண்ண போகுது? ஒரு வீடு இல்லம்மா, ஆயிரம் ஒரு வீடு கட்டுற, பத்து வீடு கட்டுற, நூறு வீடு கட்டு, எல்லாம் நூறு கா எல்லாம் வாங்கி குமிச்சு வை, உலகத்தையே விலைக்கு வாங்கு.
எல்லாமே மாயை தான். ஆ ம் ம்.
ஆனா அதனுடைய தன்மை என்னன்னா இன்னும் வேணும் வேணும் தான் அந்த மனசு கொண்டு போகும் உங்களை.
ம். ஆமா.
உங்க மனசு வந்து மன மனசுலதான் மாயை இருக்கு. அப்ப இந்த மாயைங்கிறது மனசுங்கிறது என்ன பண்ணுது?
ஆமா.
மனசு மாயையெல்லாம் ஒண்ணுதான். அந்த மனசு என்ன பண்ணுது உங்களை?
ஆமா.
இன்னும் வேணும் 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 வேணும், உலகத்தையே கொடுத்தா இன்னொரு உலகம் வேணும், இன்னும் வேணும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ.
அது வந்து ஒருபோதும் திருப்தி அடையாது.
ஆமாய்யா. ஆமாய்யா, ஆமாய்யா.
அப்ப வந்து நம்ம தான் வந்து ஞானம். எது ஞானம்? எல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம், எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கறதான் வந்து ஞானம்.
ம். அ. ஆ. ம்.
ஞானம்னா திருப்திங்கிறத புரிஞ்சுக்கணும். திருப்தினா என்னன்னு மக்களுக்கு திருப்தினா என்னன்னு தெரியாது.
ம். ஆமா.
அதனாலதான் இவ்வளவு துன்பப்பட்டுட்டு இருக்காங்க.
ம், ம்.
எந்த ஒரு குருவி பறவை ஆடு மாடு எதுவுமே இவ்வளவு கஷ்டப்படலையே,
ம். ஆமா, மனுஷங்க தான் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இவன் மட்டும் ஏன் இவ்வளவு ஆசையும் இவ்வளவு ஆசைப்படுறான், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறான்?
ஆ ஆ ஆசை தான் ஐயா கஷ்டப்படுத்துது.
ஆஹ் அடுத்தவன் கார்ல போனா உனக்கு கஷ்டமா இருக்கு, நாம கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அவன மாதிரி ஏசி கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அவன மாதிரி ஆடி கார் வாங்கணும்.
ஆ. ம்.
இந்த மாதிரி ஒரு ஆடு மாடு குருவி குருவிலாம் இப்படி ஆசைப்படுமா?
ஆமா. இல்ல, ஆசைப்படாது.
ஆஹ் அது பாட்டுக்கு இருக்கும் சந்தோஷமா.
ம். ஆமா.
இவன் வந்து தேவையில்லாத ஆசையெல்லாம் உண்டு பண்ணிக்கிறான்.
ம்.
எந்த குருவியாவது பர்த்டே கொண்டாடுதா?
ஆ, அது இல்ல.
ஆஹ் சரி கொண்டாட வேண்டியதான், ஏதோ சந்தோஷமா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிட்டு நீங்க பர்த்டே அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதான்.
ம். ஆ.
சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதோ பண்ண வேண்டியதான்.
ஆ.
அதுக்குன்னு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி பர்த்டே கொண்டாடலாமா?
ஆ. அதெல்லாம் தவறு.
ம் இருந்தா கொண்டாடலாம். உன்கிட்ட இருந்தா நீ செய்ய வேண்டியதான், உன் சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யி. உன்கிட்ட நிறைய பணம் இருக்குதா?
அந்த க- இத வந்து
நிறைய பணம் இருந்தா நீ அது மாதிரிலாம் செஞ்சுட்டு இரு. ஆனா அவன் அவன் ம் இல்லம்மா அப்படி இருக்கட்டும் இருக்கட்டுமா, அவன் செய்யறான் ஒரு ரெண்டு லட்சம் செலவு பண்ணி பர்த்டே கொண்டாடுறான் இப்படி, நம்மளும் அது மாதிரி பண்ணணும்.
இல்லாதவங்களுக்கு உதவி செய்யலாம். ம்.
நீ உன்கிட்ட இருக்கா, நீ ஏன் கடன் வாங்கி அதை செய்யற?
ஆமா.
ஹம் அதனால நம்ம மனுஷன் வந்து ஆசைப்பட்டு செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சு செஞ்சுதான் துன்பத்தை வேணா உண்டு பண்ணிக்கிறான்.
ம். ஆமா ஐயா.
தேவையில்லாத துன்பத்தை வேணா உண்டு பண்ணிக்கிறது இவனே தான், யாருமே காரணம்.
கரெக்டா சொல்றீங்க.
ஆமா, அதனால திருப்திங்கிற வார்த்தைக்கு நம்ம அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆமா. ஆ.
நீ தியானம் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் புரிஞ்சுக்கோ, அப்ப ஈஸியா தியானம் வந்துடும்ல.
கண்டிப்பா ஐயா.
அதே மாதிரி இன்னொன்னு அடுத்தது அடுத்தது பொறுமை.
ஆ.
பொறுமைக்கு யாருக்குமே அர்த்தம் தெரியாது.
ம்.
என்ன சொல்லிட்டு போயிட்டான்? பொறுமை கடலினும் பெரிதுன்ட்டு போயிட்டான்.
ஆமாய்யா.
ஏன்னா
கோவம் தான்யா வருது எனக்கு ஜாஸ்தியா.
அது இல்லம்மா, பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஏன்னா அவனுக்கு புரிய வைக்க முடியாது. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம். ம்.
பொறுமைக்கு அர்த்தம் சொன்னா மக்கள் புரிஞ்சுக்க யாருமே தயாரா இல்லை.
ஆமா.
அதனால பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா நம்ம பொறுமைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது பொறுமைனா என்ன, அது அந்த பொறுமைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு தியானம் ஈஸியா தியானம் வரும்.
ம். ம். ஆ சரிங்க.
ஐயா.
ஆஹ் அதே மாதிரி அடுத்தது அன்பு. அன்புனா வந்து யாருக்குமே தெரியாது.
ம்.
பணம்னா தெரியும், பணம் காசுனா தெரியும், அடுத்தவன் கார்ல போறான் அதெல்லாம் தெரியும்.
<laughs>
ஆனா அன்புனா என்னன்னு அர்த்தம் தெரியாது.
அதெல்லாம் தெரியும்.
அன்புங்கிற வார்த்தைக்கு யாருக்குமே அர்த்தமே தெரியாதும்மா.
ஆமா.
நான் வந்து இப்ப ஆராய்ச்சி பண்ணி இருபத்தஞ்சு வருஷமா ஆராய்ச்சி பண்றேன் அன்பை பத்தி. அப்படிங்கும்போது அந்த அன்புக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே அர்த்தம் தெரியவே தெரியாது.
ஆ. ம்.
பெரிய பெரிய பாஸ்டருங்களா இருக்காங்க, பெரிய பெரிய மேதைகள்லாம் இருக்காங்க, யாருக்குமே அந்த அன்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது, யாருக்குமே தெரியாது என்னதான் அர்த்தம்.
ம். ம். ஆ.
ம் அதனால அந்த அன்புனா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா உடனே தியானம் வந்துடும், அது கஷ்டமே இல்லை.
சரிங்கய்யா.
அதே மாதிரி நன்றி உணர்வு, நன்றி உணர்வுன்னு நிறைய யூடியூப்ல நிறைய பேர் பேசுறாங்க.
ஆ.
ஆனா அதை அது முழுமையா யாருமே பேசல. யாருமே எவ்வளவு பெரிய பெரிய ஆளா நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
ஆ.
அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் இருபது லட்சம் கூட இருக்காங்க. இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்ககிட்ட போய் நன்றி உணர்வு என்னன்னு கேட்டா வள வளன்னு பேசுவாங்க, அதுக்கு அர்த்தமே சொல்ல தெரியாது.
ம். இந்த மாதிரி யாருமே பேசல ஐயா. நிறைய வாட்டி ஒரு சில பேர்ட்ட நான் பேசியிருக்கேன். அப்படியே கோவமா தான் பேசுனாங்க.
சொல்லுங்க, என்ன கோபம்?
கோவமா என்னம்மா நான் நேர்ல வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுவாங்க.
ம் ம் அதனாலமா நன்றி உணர்வு நன்றி உணர்வுனா என்ன அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாக்க உடனே உனக்கு அந்த நிமிஷமே தியானம் வந்துடும்.
நீங்க நீங்க மட்டும்தான் அழகா பேசுறீங்க. ம்.
அது வந்து என்ன சொல்றது, சூப்பர் ஹீரோவா.
ம். ம்.
இப்ப கூட பேசினேன், ஒரு ஆடியோவில் பேசியிருந்தேன் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
நன்றி உணர்வுனா என்ன அர்த்தம்னா, நீ கடவுளாவே மாறிடுற, உன்னை நீ இழந்துட்டு நீ உன்னையவே மறந்துட்டு அவர் கடவுளாவே நீ மாறிடுற, சிவமாவே சிவஸ்வரூபமாவே நீ மாறிட்ட.
ம். ம். ம்.
உன்னை நீ வந்து பலியாக்கி விட்டுட்டு அவரையே நினைச்சு அவராகவே மா மாறிட்ட.
ம்.
அதுதான் வந்து நூத்துக்கு நூறு நன்றி உணர்வு.
ம்.
நான் பல இதுல சொல்லியிருக்கேன், வீடியோ நாலு வீடியோ இருக்கு, இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன்.
ஆ. ஆ.
நன்றி உணர்வுனா நீ அவராகவே மாறிடுற.
ம். ம்.
அப்ப வந்து அது எப்படி இருக்குன்னு நீ மாறி பார்க்கும்போது தான் உனக்கு தெரியும்.
ம். ம்.
சொல்ற வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நன்றி உணர்வுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நீ சிவனாவே மாறிட வேண்டியதான், அவ்வளவுதான்.
ஆ.
இதுதான் நூத்தி நூறு நன்றி உணர்வு.
சரிங்கய்யா.
இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. இதை சொல்றதுக்கு எந்த யூடியூப்ல யூடியூப் மட்டும் இல்லை, எங்கேயும் யாருமே கிடையாது.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமா ஆணித்தரமா அதிகாரப்பூர்வமா நூத்து நூறுக்கு நூத்து நூறு தெளிவா சொல்றதுக்கு யாருமே இல்லை.
ம். ம்.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நன்றி உணர்வுனா என்ன அர்த்தம்?
ஆமாய்யா. ம்.
ம் என்ன சொல்றான், தண்ணி குடிக்கிறது நன்றி சொல்லுங்கிறான். தண்ணி தண்ணி கிடைச்சிச்சா தண்ணி குடிக்கும்போது நன்றி, தண்ணிக்கு நன்றி சொல்லுங்கிறான்.
ம்.
அப்புறம் நெருப்பா ஏதோ ஒன்று நன்றி சொல்லுங்கிறான்.
ம்.
சூரியனா நன்றி சொல்லுங்கிறான்.
ம்.
இப்படி ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்ல சொல்றான். சாப்பாட்டுக்கு சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்றோம் அதுக்கு ஒன்று நன்றி சொல்லு, ஒவ்வொன்றுக்கும்.
ம்.
ம் இப்போ கூட காற்று ஜில்லு ஜில்லுன்னு வீசுது, ஆறு ஆறு மணி ஆக போகுது. ஆனால் கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்கு பச்சையா, அதனால கொஞ்சம் காற்று கொஞ்சம் ஜில்லுன்னு வருது. உடனே ஒரு காற்றுக்கு நன்றி சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி அதுதான் நன்றியா?
ஆ. ஆ. ம்.
ம் இந்த தண்ணியை கொடுக்கறது யாரு? சிவன். காத்தை கொடுத்தது யாரு?
ஆமா.
சிவன். சூரியன் உண்டாக்குறது சிவன்.
சிவன். ஆமா.
அப்ப அப்ப சிவனுக்கு எப்படி நன்றி சொல்லுவ? சிவனுக்கு எப்படி நன்றி சொல்லுவ நீ?
அந்த நன்றி, நன்றிக்கு அதுக்கு அதுக்கு ஈடா உன்னையே கொடுத்துட்ற.
ஆ.
சும்மா வாயில நன்றி சொல்றல, அது மனப்பூர்வமா நன்றி சொல்ல சொல்றாங்க. மனப்பூர்வமா நன்றி.
ஆமா.
இப்ப ஒருத்தர் ஹெல்ப் பண்றாங்கன்னா ரொம்ப நன்றிங்கன்னு மனப்பூர்வமா சொல்லு அப்படிங்கிறது. ஒரு நன்றி சொல்லு, வாயில சொல்லு, நன்றி ரொம்ப நன்றிங்க ரொம்ப thanks சொல்றோம்.
ஆ ஆமா.
அது மாதிரி இப்ப இவ்வளவும் கொடுத்துருக்காரு.
ம்.
காத்து, மண்ணு, சூரியன் எல்லாமே உனக்கு அறிவு எல்லாமே கொடுத்துருக்காரு.
ம்.
உடம்பு, கை காலு எல்லாமே, கண்ணு, மூக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு.
ம்.
கொடுத்து உன்னை இயக்கி விட்டு எல்லாமே செயல்படுத்த வைக்கிறார்.
ம்.
உன்னை எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
உனக்கு தெரியும் நான் நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ம்.
இவ்வளவு நான் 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 என்னது அவர் கை கால் கொடுத்து அறிவு கொடுத்து எல்லாமே உன்னை இயக்கி விட்டு செய்ய வைக்கிறாரு.
ம்.
அது தெரியாம பிடிக்கி நான் செய்யறேன் நான் எப்படி செய்வேன்?
ம். ஆமா. அந்த நானுங்கிற வார்த்தையே யூஸ் பண்ணக்கூடாது.
உம் அப்போ எல்லாமே அவர் தான் அப்படிங்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்மளையே அர்ப்பணிக்கிறோம்.
ம். ஆமா.
உங்களை எல்லாமே கொடுத்துருங்க, எல்லாம் கொடுத்து சரணடைஞ்சிட்டு எல்லாமே கொடுத்துட்டு அவராவே நீங்க கலந்து ஒண்ணு அவராவே மாறி அப்படியே சும்மா இருங்க.
ஆமா ஐயா. ஆமாய்யா. ஆ.
ஆஹ் இதுதாங்க நன்றி உணர்வு. இந்த மாதிரி அவர் அர்ப்பணிச்சுட்டு ஒன்னும் செய்ய வேண்டாம், நீ சும்மா இருங்கிறேன், நீ ஒன்னும் செய்ய வேணாம், எல்லாம் கொடுத்து அர்ப்பணிச்சுட்டு சும்மா இருக்கிற அவராவே மாறிடுற.
சரிங்க ஐயா. ம். ஆ. ம்.
அதான் பொறுமை. பொறுமையா அப்படி நிலைச்சிருக்கிற. பொறுமை என்னன்னா நிலைச்சிருக்கிறது. சிவன்ல அப்படி நிலைச்சு நீ ஒன்னும் செய்ய வேணாம், சும்மா இருக்கிறீல்ல, அப்படியே சும்மாவே இரு, சும்மாவே நிலைச்சு சும்மாவே இரு, அப்படியே இரு.
ஆ. ம். ம். ம்.
அதுதான் பொறுமை.
ம்.
இவங்களுக்கு பொறுமை கிடையாது.
ம்.
அங்க போ அங்க அவர் நிலைச்சிருக்கும் போது பல சிந்தனை ஆசையில ஓடுவாங்க.
ஆ.
அப்புறம் எங்க பொறுமை?
ம்.
பொறுமையே இல்லை உங்களுக்கு, பொறுமையே கிடையாதுங்கிறேன்.
ஆ.
அப்ப அந்த பொறுமையா நிலைச்சிருக்கீங்களா, அவராவே மாறி சும்மா இருக்கீங்க, அப்படியே பொறுமையா அப்படியே நிலைச்சு அவர்களே அப்படியே இருக்கீங்களா, அதான் நன்றி உணர்வு. அது மாதிரி இருந்துட்டுன்னா அதான் நன்றி உணர்வு, அன்பு.
ஆ.
அதுவும் அதே தான் அன்பு.
ம்.
அன்புனா ஒன்று, அதோட நீ ஒண்ணு ஒன்னா ஆயிடுற, ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஒன்னாவே ஆயிடுற, அதுதான் அன்பு அர்த்தமே.
ம். ம்.
இதையும் சொல்லி போறேன். சில பேர் என்ன பண்றான் தெரியுமா, வீடியோ போட்டு கடவுள் வேற நம்ம வேறன்னு சொல்லி அதுக்கு வீடியோ போட்டு மக்களை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க பயங்கரமா.
ம். ம்.
கடவுள் வேற, நம்ம எப்படி நம்ம எப்படி கடவுள் ஆக முடியும் அப்படி இப்படின்ட்டு வீடியோ போட்டு குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதுல எந்த பிரயோஜனம் இல்லை. அவன் வீடியோ போட்டு அதனால மக்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் யூஸ் கிடையாது, பயன் பிரயோஜனமே இல்லை.
ம். ம்.
எப்ப அவர் உன்னை அர்ப்பணிச்சு உன்னையே கொடுத்துட்டு சரணடைஞ்சு அவரோட ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஆவறியோ அதுதான் அன்பு, அதுதான் பொறுமை, அதுதான் திருப்தி, அதான் பவர், அதான் நம்பிக்கைக்கான முடிவு. அடிப்படை நம்பிக்கை வேணும், ஃபர்ஸ்ட் நம்பணும்.
ம். ஆ.
இப்படி நம்முடைய லட்சியம், நம்ம லட்சியமே அதான்மா, நம்ம சிவ சிவனை அடையிறத நம்ம லட்சியமே.
ஆமா.
ஆமா, அப்ப திருப்தியா இருக்கிறோம், பொறுமையா இருந்து ஆஹ் அன்பா இருந்து, அன்பே சிவன் சார சொல்லிக்கிறாங்க. அப்ப அன்புன்னா என்ன? அவரோட ஒன்னாயிடுறது அன்பு.
ம். ஆமா.
அன்பே சிவன்னா அவர் நம்மளும் ஒண்ணுதான், அவர் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒண்ணா ஆயிட்டோம், அவ்வளவுதான் அன்பு. அது நன்றி உணர்வுனா அதுதான், அவராவே அவர் அவராவே மாறிடுற பாத்தியா, அதுதான் அன்பு.
ஆமா. ஆமா. ம்.
ம்.
நன்றி உணர்வு, நன்றி உணர்வு. அப்ப எல்லாமே ஒரே அர்த்தம் தான்.
ம். ம்.
அப்ப ஞானம்னா என்ன?
ம்.
நூத்துக்கு நூறு தெளிவு தான் ஞானம்.
ஆ. ஆமா.
ஞானம்னா என்ன? நூத்துக்கு நூறு தெளிவு தானே.
தெளிவு. ஆ. ஆமா.
அப்ப ஞானம்னா என்ன? எல்லாவற்றையும் குறித்து தெளிவாரு. என்ன எல்லாவற்றையும்?
ஆமா.
நீதான் சிவம்,
ம்.
அவ்வளவுதான் ஞானம். ஒரே வரியில
ம்.
நீதான் சிவம், நம்ம தான் சிவம், வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறதா ஞானமே.
ஆமா. ம்.
இவ்வளவுதான் ஞானம்னா.
ம்.
நூத்தி நூறு தான் அர்த்தம். நூத்தி நூறு தெளிவு, நூத்தி நூறு ஞானம் என்னன்னா நீ தான் சிவம், இவ்வளவுதான்.
ம். ம். ஆ.
ஆனா வெளியில போய் சொல்லாத, வெளியில எல்லாம் எங்கேயும் போய் யார்ட்டையும் சொல்லாத.
ஆ.
யார்கிட்ட சொல்லுவ? நீயே சிவமா இருக்க, அப்ப இதை போய் யார்கிட்ட சொல்லுவ?
யார்ட்டயும் சொல்லக்கூடாது.
உன்னை உன்னை தவிர வேற எதுவும் இல்ல. அப்ப இருக்குது இருக்குதுன்னு நினைச்சிட்டு போய் அவன்கிட்ட சொல்ற, ரோட்ல போறவன்ட்டுலாம் சொல்றேன்னு வச்சுக்க,
ஆ. ம்.
என்ன ஆகும்?
ஆ. அவங்க எப்படி அவங்க மனநிலைக்கு அவங்க அவங்க மனநிலைக்கு எப்படி எடுத்துட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் தப்பு தப்பா சொல்லுவாங்க.
என்ன ஆகும் நினைக்கிற? அடுத்தவன்ட்டையும் சொல்லுவாங்க, உன்னைய கண்ணாபுரான்னு மூஞ்சி முன்னாடியே கண்ணாபுரான்னு பேசிட்டு போவான்.
கண் ஆமா.
மெண்டல், உன்னை பைத்தியக்காரன் உளறான்.
ஆ. ஆமா ஐயா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட்.
கண்டபடி என்னென்ன பேசணுமோ அவ்வளவும் பேசுவான் அவன்.
ஆமா.
அதனால அது நமக்கு தேவையில்லை. வெளியில யார்ட்டையுமே சொல்ல வேண்டாங்கிறேன்.
ம்.
அதனால அதெல்லாம் அப்படி வெளியே சொல்றதுக்கு இல்லை. நான் இப்ப பேசுறதெல்லாம் வெளியில போய் பப்ளிக்கா போய் ஒவ்வொரு ரோட்ல போறவரெல்லாம் வழியெல்லாம் இழுத்து வச்சு நீதாப்பா கடவுள் நீதாப்பா கடவுள்னு சொல்றதுக்காக நான் சொல்லல.
ம்.
உனக்குள்ள போற, உனக்குள்ள ஒரு ஆழ்ந்து போற.
ம்.
நீங்க நீங்க போன் போட்டோடனே ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ, சொல்லுங்க ஐயா.
நீங்க எதுக்காக தியானம் பண்றீங்கன்னு கேட்கலாம்னு பார்த்தேன். இப்ப இல்ல, நீங்க எதுக்காக இவ்வளவு தியானம் பண்ணணும், எதுக்காக இந்த ஞானத்தெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும்?
எதுக்காக? ஐ ஆ. ம்.
ஞானம் தான் இவ்வளவு சொல் இவ்வளவு தூரம் சொன்னதெல்லாம் ஞானம் தான். இதெல்லாம் நீங்க எதுக்காக நீங்க புரிஞ்சுக்கணும்?
ஆ.
எதுக்காக புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு தியானம் பண்ணணும்? கடைசியில நீங்க என்ன அடைய போறீங்க அதான் முக்கியம். சும்மா வந்து ஏதோ தேவையில்லாம வீண் பேச்சு வெட்டி பேச்சு பேசல.
ம்.
அப்படி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் யூடியூப்ல வந்து, சாமி வந்து வேற நம்ம வேறன்னு ஏதோ குழப்பி விட்டுக்கிட்டு தியானம் பண்ணாதீங்க.
ம்.
அவன் என்ன சொல்றான், தியானமே பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்றான்.
ம்.
அப்புறம் என்ன சொல்றான், தியானத்தை வந்து முக்கியமா பண்ணுங்கன்னு சொல்றான்.
ம்.
ஒண்ணு நீ பண்ண சொல்லு, இல்ல பண்ணவே விட்டுருங்கன்னு சொல்லு.
ம்.
ஏன் பண்ண சொல்ற அப்புறம் பண்ணவே வேண்டாம்னு சொல்ற?
ம்.
ரெண்டையும் சொல்லி சொல்லி குழப்பி விடுறான்.
ம்.
ம்
ம்.
தியானம்னா என்ன? ஞானம்.
ஐயா, நீங்க போடுற நீங்க போடுற ஒரு நிமிஷம் ஐயா, நீங்க போடுறது ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் நான் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு தான் இப்ப நான் பேசுறேன்.
அதாம்மா. ஆ
நீங்க பேச பேச எனக்குள்ள இருந்த அந்த அந்த அலுப்பு இதெல்லாம் எல்லாமே போயிட்டு உடம்பு அப்படியே சுத்தமா கிளியரா இருக்கு.
அதாம்மா, இப்போ நீங்க தியானம் பண்ணி கடைசியா என்ன முடிவாக போகுது, எதுக்காக நீங்க பண்ணணும்? இப்ப மக்கள் வந்து எதுக்காக பண்றாங்கன்னா, கஷ்டமா இருக்கு, ரொம்ப சிரமத்துல இருக்கிறோம், எப்படியாவது வெளியே வந்தா போதும்னு ஆரம்பிக்கிறாங்க தியானத்தை. ஆனா அது கடைசி முடிவு வந்து கரெக்டா பண்ணும்போது நமக்கு இப்ப இந்த வினாடியே சொர்க்கம், இந்த வினாடியே சுகம்.
ம்.
சொர்க்கம் என்ன சுகம்,
ஆ.
ம்.
சொர்க்கம்னா ஜீவன் முக்தி.
ம்.
சுகமா, நல்ல சுகமா, நல்ல சந்தோஷமா இருக்குன்னா உனக்கு இப்பவே வந்து ஜீவன் முக்தி.
எனக்கு ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஐயா. சிவனோட ரொம்ப ஐக்கியமாகணும்னு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
நான் ரெண்டு வருஷமா எதுவுமே இதுக்கு முன்னாடி வந்து நான் அசைவம்லாம் சாப்பிட்டேன். ரெண்டு வருஷமா உத்ராட்சை போட்டிருக்கேன். ரெண்டு வருஷமா நான் எதுவுமே தொ- தொடுறதே கிடையாது. சைவம் தான் ஃபுல்லா.
ம் சரிம்மா. அப்புறம் கேளுங்க கேளுங்க இதை கேட்டுருங்க, சொல்றத கேட்டுருங்க.
ஆ ஃபுல்லா.
பாயிண்ட் என்னன்னா, ஜீவன் முக்திங்கிறது இப்ப இருக்கும் போதே சுகமா இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ
இப்ப என்னைய எடுத்துட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பல சிரமங்கள் இருந்து, அதுக்கு முன்னாடி ரொம்ப சிரமம்லாம் இருந்துச்சு.
ம் ம்
அப்ப படிப்படியா அவர் நினைக்க நினைக்க, சிவனை நினைக்க நினைக்க என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு நாலு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாட்டுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, அமைதியா நான் பாட்டுக்கு இருக்கேன், தொந்தரவும் இல்லை, அப்படியே இருந்துக்கணும்.
ம் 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 ம்
அப்புறம் தெரியும் நம்மளா ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்க கூடாது.
ம்
ஆ புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து இதான் வந்து இதுதான் வந்து ஜீவன் முக்தி.
ம்
இங்க இருக்கும் போதே அமைதி, சுகம், பிரச்சனையே இல்லை, எதுவும் இல்லை, அமைதியா நான் பாட்டுக்கு இருக்கேன், அப்படியே இருந்துக்கணும்.
ம் ம் ம்
ஆஹ் இப்ப எதுக்காக தியானம் பண்றோம்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அந்த ஊழ்வினைலாம் போகணும், பிரச்சனையா வருது அதெல்லாம் போகணும்னா ஃபர்ஸ்ட் தியானம் பண்ணவே ஆரம்பிக்கிறோம். அப்புறம் பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா மாற்றங்கள், ஜீவன் முக்திக்கு வர்றோம், சந்தோஷமா இருக்கிறோம், திருப்தியா இருக்கிறோம், அமைதியா இருக்கிறோம், சுகமா இருக்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கடைசியா அடுத்தது கடைசியா என்ன ஆகுதுன்னா அப்படியே போய் சிவ சுரு அதுலயே செட் ஆயிடுறோம்.
ம் ம் ம்
கடைசியில ஒரு டெத் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
டெத் கடைசி முடிவு அதானே. கடைசியில டெத் ஆனோடனே நம்ம போயிட்டு சிவன் சிவனுடைய நம்ம அப்படியே ஒன்னா இணைஞ்சிடறோம்.
ஆ ஆ ஆ
பர்மனண்டா பர்மனண்டா போயிட்டு செட் ஆயிருது.
ஆ
அதுதான் வந்து முக்தி
ம்
முடிவு. அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, முடிஞ்சு போகுது, அவ்வளவுதான் எல்லாமே. சிவனுடைய அவருடைய இருந்துக்கிறோம்.
ஆமா.
புரிஞ்சுங்களா?
ஆமாய்யா.
இதுக்கு இடையில இப்ப எதுக்காக நீங்க தியானம் பண்றீங்க?
ஆ
ஃபர்ஸ்ட் வந்து இந்த கஷ்டமெல்லாம் போனா போதுன்றதுக்காக வேற வழி இல்லாம பண்றீங்க. அப்படி தொடர்ந்து பண்ணும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறை தொடர்ந்து பண்ணணும். கரெக்டா பண்ணும்போது உங்களுக்கு அந்த கஷ்டமெல்லாம் என்ன ஆகும், குறைஞ்சிரும்.
ஆ
என் வாழ்க்கையில் நடந்ததுதான், அனுபவத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அப்ப அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சு இப்ப நல்லதா மாறிட்டு வருது, வந்துருச்சு.
ம் ம்
அதுக்காக தான் இப்ப ஒவ்வொருத்தரும் தியானம் நீங்க தியானம் பண்றீங்க. நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லிட்டேன், கரெக்டா இல்லையா?
ம் <laughs> ஆமாய்யா.
கடைசியில இன்னும் என்னதான் லட்சியம்னா, நம்ம சிவனை அடையணும், முக்தி அடையணும், ஜீவன் இப்ப இருக்கும்போது இருக்கும்போது சந்தோஷமா இருந்தாதான், சுகமா இருந்தாதான் இந்த கடைசியில போயிட்டு நம்ம போயிட்டு முக்தி அடைய முடியும்.
ம் ஆ ம்
இப்பவும் வந்து அந்த கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இதே யோசனை பண்ணிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எப்படி முக்திக்கு போக முடியும்?
ம் அது அடைய முடியாது.
எப்படி முக்திக்கு போக முடியும்?
ஆ
ஆஹ் அப்ப இருக்கும் போதே தியானம் பண்ணி முயற்சி பண்ணி நீங்க வந்து என்ன பண்ணணும், எல்லாம் சரி பண்ணிட்டு நீங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், ஆஹ் சுகமா இருக்கணும்.
ம் ம் ம்
அப்ப அப்படி இருந்தாதான் உங்க நீங்க மரணம் மரணம் வரும்போது அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே சிரிச்சுட்டே உயிர் போகும். ஆனா கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா கவலைப்பட்டுட்டே உயிர் போகும்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஐயா.
ம் அதை தான் சொல்ல வந்தேன். நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு தியானம் பண்ண முடியல, தியானம் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு சொன்னீங்களா இல்லையா?
ம்.
என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
ஆ ஆ சிரமமாக இருக்குன்னு சொன்னேன். தூக்கம் வந்துடுதுன்னு சொன்னேன்.
தியானம் பண்ண தூக்கம் வந்துடுது. அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு என்னன்னு யோசனை பண்ணா என்னன்னா, நீங்க வந்து சாப்பிடக்கூடிய உணவு வந்து தவறா இருக்கும்.
ம். ம். ம்.
உணவுல வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது, உடம்புல வந்து போதிய பலம் இருக்காது.
ம் பலம் இல்லை. ஆமாம், பலம் இல்லை.
அதனால நீங்க அந்த உணவுலாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். எப் நேரத்துக்கு சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும், சத்துள்ள உணவு சாப்பிடணும், உடம்புக்கு சேராத உணவு சாப்பிடக்கூடாது, நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும், கரெக்டாக அந்த டயத்துக்கு தூங்கணும். அந்த அதிகாலையில கொஞ்சம் கண்ணு முழிச்சு கொஞ்ச நேரமாவது ஒரு அஞ்சு மணிக்காவது கண்ணு முழிக்கணும். முழிச்சு ஒரு அரை மணி நேரம் முயற்சி டெய்லி பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
தொடர்ந்து அந்த முயற்சியை பண்ணணும்.
ம்.
சாப்பாட்டெல்லாம் ஒழுங்குபடுத்தணும், எல்லாமே ஒழுங்குபடுத்தணும், நேரத்துக்கு தூங்கணும், மனசை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும், திருப்தியா வச்சுக்கணும், இப்படி எல்லாம் ஒவ்வொரு முயற்சியும் பண்ணணும்.
ம். ம்.
அதே மாதிரி ஞானத்தையும் புரிஞ்சுக்கணும், என்னங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அந்த மனசை நல்லா சந்தோஷமா வச்சுக்கணும், திருப்தியா வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம கூட தான் அவர் இருக்கிறாரு, கடவுள் வந்து நம்ம கூடவே தான் இருக்கிறாருங்கிறதையும் மறந்துடக்கூடாது.
ஆ. ம்.
அவரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் திருப்பி திருப்பி. அப்பதான் அந்த ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும், உதவி கிடைக்கும், எல்லா காரியமும் தடை இல்லாம எல்லாம் நடந்துட்டு வரும்.
ஆ. ஆ.
இதெல்லாம் நான் வந்து எல்லா எல்லா டெக்னிக்கும் சொல்லியிருக்கேன், எல்லா வீடியோலையும் இருக்கு.
ஆ சரிங்கய்யா. ஆ.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆ.
உணவு உணவு தான் மாற்றிக்கிங்க. அதே மாதிரி அவ்வளோதாம்மா.
ஆ சரிங்கய்யா.
இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களால் ஒரு தியானம் பண்ணுற நேரத்தை அதிகப்படுத்திக்கலாம்.
ஆ சரிங்கய்யா. அதெல்லாம் அதை வருது, பண்ணுறேன். ஆனால் தூக்கம்தான் வந்துடுது.
அதான் அந்த பயிற்சி தான். இப்போ என்ன சொன்னேன், உலகத்துல வந்து இந்த உலகத்துல வந்து முயற்சி இல்லாமல் எதுவுமே பண்ண, தியானம் மட்டும் இல்ல, yoga yoga பண்றது தியானம் பண்றது மட்டும் இல்ல, எந்த ஒரு சாதனை பண்ணணும்னாலும் நம்ம வந்து உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருந்தால் தான் ஒரு சாதனை பண்ண முடியும்.
ஆ. ஆ சரிங்கய்யா.
முயற்சி பண்ண, தொடர்ந்து முயற்சி பண்ணணும், எல்லாம் புரிஞ்சுக்கணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அப்பதான் ஒரு ஒரு சாதனையை பண்ண முடியும்.
ம்.
இல்லை இந்த உலகத்துல வந்து முயற்சி பண்ணாம, தொடர்ந்து முயற்சி பண்ணாம எந்த சாதனையும் பண்ண முடியாது. அதனால சொல்றேன், நீங்க நூத்து நூறு தைரியமா இரு, தைரியமா இருந்துகிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணு. அப்படிதான் நான்
நீங்கள் கூட இருக்கீங்களா ஐயா? எனக்கு எந்த கவலையும் இல்லை இனிமே.
அதே மாதிரி அதே மாதிரி இந்த முயற்சியெல்லாம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ஆ. ஆ.
ஒரு தீட்சை மாதிரி ஒன்று கூட வாங்கிக்கலாம். நீங்களாம் நீங்களாம் இந்த அளவுக்கு ஆர்வம், அது எந்த அளவுக்கு தேர்ச்சி அடையும் போதும் அதெல்லாம் வாங்கிக்கணும்.
ஆ.
அதை கடைசியாக தான் கொடுக்குறேன். ஏன்னா ஒண்ணுமே தெரியாம அதை கொடுத்து பிரயோஜனமே இல்லை.
ஆ. ஆ சரிங்கய்யா.
ஒரு ஒருத்தர் தீட்சை எடுத்துட்டு போனார், பத்து நாள் ஆகுது. இப்போ பத்து நாள் கழிச்சு ஃபோன் போட்டாரு.
ஆ.
இப்பதான் பேசினார், ஒரு அரை அரை மணி நேரம் இருக்கும் பேசினாரு.
ஆ இங்
எப்படிங்க ஐயா இப்போ எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கு அப்படின்னு அவராக சொல்லியிருக்கிறார்.
ஆ. ம்.
நான் எப்படின்னு கேட்டால் அவர் பதில் சொல்லியிருக்காரு. அது வேணா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன் பாருங்க.
ம். ஆ சரிங்கய்யா.
அது மாதிரி அந்த தீட்சைங்கிறதையும் ம் தீட்சை தான், அது கூட ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன்.
இந்த நம்பர் தான்.
அதே மாதிரி நல்லா தியானம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மூலிகை இருக்கு, அதெல்லாம் கூட நீங்கள் சாப்பிடலாம்.
ம். ம்.
அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நேரம் வந்து தியானம் பண்ண முடியும், மனசு வந்து அப்படியே நிற்கும். ரொம்ப நேரம் தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உடம்புக்கும் நல்லது, நல்லா தூக்கம் வரும், உடம்பு நல்லா இருக்கும்.
ம்.
வேறு எந்த வேலை செஞ்சாலும் நல்லா கான்சன்ட்ரேஷன், ஒரு கவனம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
மனசுல இருக்கக்கூடிய கவனம்லாம் கரெக்டாக இருக்கும், மனசு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும்.
ம். ஆ.
அது மாதிரி ஒரு மூலிகை இருக்குது. அதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நேரம் தியானம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஆ.
ம்.
அதே மாதிரி ஒரு தீட்சை அதை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஃபாஸ்டா உடனே ஒரு ஒரு நிமிஷத்துல அந்த சிவஸ்வரூபத்தை நீங்க அடைஞ்சிடலாம்.
ஆ.
அதாவது சிவனோட சிவன்கிட்ட இருக்க பவரை பூரா ஒரு நிமிஷத்துல நீங்க அப்படியே அப்ச இழுத்துருவீங்க. ஒரு பயங்கர காந்தம் மாதிரி அவர்கிட்ட இருக்க பவர் அப்படியே உங்களுக்குள்ள வந்துடும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அந்த மாதிரி அதுதான் தீட்சை. சும்மா பொட்டு வைக்கிற இடத்த தொட்டு காமிக்கிறேன், அந்த முதுகுல தொட்டு காமிக்கிறேன், இந்த அங்க தொட்டு அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒண்ணும் சும்மா தொட்டு நினைச்சுக்கோங்கிறாங்க.
ஆ.
அது என்ன தீட்சை? அது
ம்.
உங்களுக்கு சொல்லி கொடுக்கறத வச்சு நீங்க வந்து சிவன் சிவன் கடவுள் இருக்கிற பவரை வந்து ஒரு நிமிஷத்துல அப்படியே இழுத்து உங்களுக்குள்ள வச்சுக்கிறீங்க.
ம்.
அதுதான் தீட்சையா இருக்க முடியும். அப்படிதான் ஒரு இது சொல்லி சொல்லி கொடுக்கணும் டெக்னிக்கு.
ம்.
அதை விட்டுட்டு சும்மா தொட்டு காமிக்கிறேன் தொட்டு காமிக்கிறேன், நெத்தியில புருவ மத்தியில தொட்டு காமிக்கிறேன், முதுகுல தொட்டு உங்களுக்கு பவரை அனுப்புறேன்.
எ ஆ.
ம் நான் சொல்றது நான் சொல்ற சிவன் கிட்ட இருந்து இந்த பவர் இழுக்க சொல்றேன், அவர்கிட்ட தான் வாங்க முடியும்.
என்ன மூலிகைங்க ஐயா?
இப்ப ஒரு
இல்லை, மூலிகை சொன்னீங்கல்ல
ம் மூலிகை தானே அது.
ஐயா?
வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் சொல்றேன்.
ஆ. ஆ சரிங்க ஐயா.
வாட்ஸ்அப் போடுங்க, இதே இந்த நம்பர் தான், இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.
எனக்கு ஆ.
வாட்ஸ்அப்ல இது வாட்ஸ்அப் போட்டிருக்கீங்களா இல்லையா?
ஆ. ஆ சரி. ஆ எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஆனால் என் பொண்ணுக்கிட்டேருந்து நான் போட வைக்கிறேன்.
ஆ சரி, வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு போட்டு விடுங்க, நான் அதில் சொல்கிறேன் உங்களுக்கு என்னங்கிற விவரம் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
நீங்கள் வந்து இந்த உணவு உணவு வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரியா?
ஆ.
நான் அதில் சொல்கிறேன், அதுவும் சொல்கிறேன்.
ஆ சரி சரி பண்ணிக்கிறேன்.
இருந்து உணவுலாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள்.
ஆ.
அப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் உங்களுக்கு.
ஆ.
ம் ஓகே ஓகேம்மா, ரொம்ப நன்றி,
ஆ சரிங்க ஐயா. ஆ. ஐயா உங்கள் பே ஆ ஆ ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சிவாய நம.
வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, பேசிக்குவோம். Thank you thank you thank you.
ஆ சரிங்க ஐயா.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.